வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் என்றது பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய காலங்களாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் நீங்கள் தான் ரொம்ப நன்மை அடைஞ்சீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ராசிக்காரர்களுக்கு மிக ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம்னாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து வெற்றி அடையும். எதையுமே தைரியமாக நீங்கள் செய்யலாம், பயப்பட தேவையே இல்லை. எந்த ஒரு குடும்ப விஷயம்னாலும் சரி, தொழில் விஷயம்னாலும் சரி, தொழிலில் முதலீடு போடுறதா இருந்தாலும் சரி, எதையுமே வந்து நீங்கள் யோசிக்காமல் இந்த வருடம் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி உண்டாகும். நம்ம அடுத்தவருடைய கேட்டுட்டு நம்ம செய்யும் தொழில் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்களே சுயமாக முடிவு எடுத்து எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே இந்த வருஷம் உங்களுக்கு நற்பலங்கள் கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு தாமிட்டே தன்னை பார்க்கக்கூடிய காலங்கள் அஞ்சாம் மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு சனியுடைய தொல்லைகளிலிருந்து விலகி நீங்கள் ரெண்டு வருஷம் ஆகிட்டீங்க. அப்போ அதுலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகமாக தான் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா பேர்த்துக்கும் நடக்காது, சில திசையை பொறுத்து சிலவங்களுக்கு இன்னும் ரொம்ப வேகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம்னாலும் சரி, வீடு கட்டுற யோகம்னாலும் சரி, வேலை வாய்ப்புனாலும் சரி, அதுபோல் உறவினர்களுடைய சொந்தங்களுடைய விசேஷங்களுக்கு போயிட்டு வரதாலும் சரி, எல்லாமே இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் வந்து செய்கிற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமும் யோசனை பண்ணாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதை உடனே நிறைவேற்றணும். அது காலம் தாழ்த்திட்டு போனால் அடுத்த அதை செஞ்சுட்டு போய் அவர் லாபம் சம்பாதிச்சிடுவார். அந்த மாதிரி தான் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து மிக நன்மை கொடுக்கும் காலமாக இருக்கிறது. ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் அதே போல் வந்து உங்களுக்கு வந்து குரு பயிற்சியும் ரொம்ப நன்மையாக இருக்குது. சனி பயிற்சி வந்து வாக்கிய ஜாதகப்படி பார்த்தோம்னா வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கம் திருநள்ளாறில் நடக்கக்கூடியது தான் சனி பயிற்சி. திருக்கணிதப்படி நடக்கக்கூடியது வந்து சனி பயிற்சி வந்து ஒரு வருஷம் காலம் தாழ்த்தி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பயிற்சி நடக்கிறது. அதில் வந்து சனி அந்த அந்த வருட காலத்தில் உங்களுக்கு பயிற்சினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் உங்களுக்கு ரொம்ப நன்மையாக நடக்கும். அதில் வந்து திருமணத்துக்கு தாமதிக்காமல் செய்வங்களுக்கு உடனே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுனால உடனே வரன் பார்த்து யோசிக்காமல் நல்ல இடமா இருந்துச்சுன்னா உடனே திருமணம் செஞ்சுக்கிங்க. அது மாதிரி வீடு கட்டுற பிளான் இருந்துச்சுன்னா உடனே வீடு கட்டுற பிளான் போட்டு எங்கே கடன் வாங்கணுமோ, ஏதாச்சும் ஒரு வீடு சொத்து வர்ற ரூபா வந்தால் கூட அதில் உடனே வீடு கட்டிடுங்க. சிலவங்களுக்கு பூர்வீக சொத்து இடித்து அது மீண்டும் புது பொலிவாக கட்டக்கூடிய வாய்ப்புக்கும் சில தனுசுக்காரங்களுக்கு உரு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நீங்கள் இருந்தால் செஞ்சுருங்க.
இந்த வருடத்தை உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாக நடக்கிறதுக்கு வந்து மூல நட்சத்திரம் இருக்கிறவங்களும் சரி, உத்திராட நட்சத்திரம் இருக்கிறவங்களும் சரி, அதேமாதிரி பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களும் சரி, எல்லா பேர்த்துக்குமே வந்து உங்களுக்கு மாதத்தில் ஒரு தடவை ஆஞ்சநேயர் கும்பிட்டா போதும், எல்லாமே நன்மை நடக்கக்கூடிய காலங்களாகும். தனுசு ராசிக்கு மிக மிக ராஜயோகமான உள்ள வருடம்.